வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். மாசி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி விருச்சிக ராசி. மாசி மாதம் பதிமூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை துவங்கி பதினான்கு மூன்று இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை முடிவடைகிறது. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி, புதன், சூரியன் ஆகிய கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். புத பகவான் மாசி பதினாலு அன்று மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி நீச்சம் பெற்று அமரவிருக்கிறார். ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்தில் குரு பகவானும் ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாயும் வக்ரகதியிலும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த கிரக அமர்வுகளால் உங்கள் ராசிக்கு மாசி மாதத்தில் என்ன நற்பலன்கள் என்பதை பார்க்கலாம். உங்கள் பதினாறாம் வீட்டின் லாபஸ்தான அதிபதி புதன் முற்பாதியில் ஐந்தாம் இடத்திற்கு அமர்ந்திருக்கிறார். அவர் இடப்பெயர்ச்சியானவுடன் உங்கள் வருவாய் நிதி உயரும். அதுவரை வருவாய் வருவாய் சுணக்கமும் தட்டுப்பாடும் ஏற்படும். ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தில் அதிபதி செவ்வாய் எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் வக்ரகதியாகி மறைவதால் உடல் நிலையில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. பத்தாம் வீட்டின் அதிபதி சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவின் பார்வை பெற்று அமர்ந்திருப்பதால் உங்கள் ஜீவன தொழில்கள் நல்ல வளர்ச்சியை பெறும். தடைகள் தாமதங்கள் நீங்கி நீங்கள் விரும்பிய மாற்றங்களை சந்திப்பீர்கள். உங்கள் துணையுடனான உறவு ஏழாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று ஆறாம் வீட்டில் ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பதால் உறவு வலுவானதாக இருக்கும். ஒற்றுமையுடனும் மன மகிழ்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். இப்பொழுது விரிவான பலன்களை பார்க்கலாம். மாசி மாதம் பதினாலுக்கு பிறகு உங்கள் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் வசூலாகும். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் உயரும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வசதியான வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். துணையுடைய வருவாய் உங்களுக்கு உங்கள் நிதி நிலையை உயர்த்தி கொள்ள உபயோகமாக இருக்கும். இந்த மாதத்தில் உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களின் உடல்நிலையிலும் கவனம் வேண்டும். மருத்துவ செலவுகளை குறைக்க நோய் வருகின்ற வழிகளை ஆராய்ந்து அவை வராமல் தடுப்பதே சாலச்சிறந்த மருந்தாகும். அதற்காக உங்கள் உணவு முறையில் கூட மாற்றங்கள் செய்து கொள்ளுங்கள். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக் கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையேயான உறவை மனம் விட்டு பேசினால் எளிதில் தீர்ந்து போய்விடும். ஈகோவை வளர்த்து கொண்டால் எந்த காலத்திலும் வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்திருக்காது என்பதை உணர்ந்து கொண்டு செயல்படுங்கள். ஒருவர் மற்றவருக்கு விட்டு கொடுங்கள். அப்பொழுதுதான் அதில் ஒரு மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் இருப்பதை உணர்வீர்கள். இருவரும் வேறு வேறானவர்கள்தான். நீ வேறு நான் வேறு என்பதை மறந்து நாம் என்று வந்துவிட்டால் பணம், காசு, சொத்து என்று எதுவுமே முன்னிருக்காது. இணைந்தே எல்லாவற்றையும் சாதிப்பீர்கள். வாழ்க்கையில் வளம் பெறுவீர்கள். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் இயல்பான மாதமாகவே நடைபெறும். உங்கள் காரியங்கள் உங்கள் வழக்கப்படி திறம்பட செய்து நிறைவான நிலையை உருவாக்கிக் கொள்வீர்கள். உங்கள் சக ஊழியர்களிடம் பாராட்டாதீர்கள். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது பழமொழி. என்று உதவிகள் தேவைப்பட்டவுடன் அவர்கள் ஓடி வந்து செய்வார்கள். எல்லோரிடமும் இன்முகத்துடன் பழகி அவர்களிடம் நல்ல பெயரெடுத்து ஒத்துழைப்பை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் இந்த மாதத்தில் முன்னேற்ற பாதையில் நல்ல மாதமாகவே அமையும். நீங்கள் அதிகமான முயற்சிக்கின்ற காரியங்கள் யாவும் வெற்றிகரமாகவும் அமையும். லாப வரவு கூடும், விற்பனை அதிகரிக்கும், உற்பத்தி கூடும். கூட்டு தொழில் செய்பவர்கள் தங்கள் கூட்டாளிகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நடந்து கொள்வது உங்கள் தொழிலுக்கு நல்லது. மாணவர்கள் தங்களுடைய கடமையை உணர்ந்து கல்வியில் அதிக முனைப்பு காட்டுவார்கள். இறுதித் தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற அதிக உழைப்பை கொடுப்பார்கள். அதில் வெற்றியையும் காண்பார்கள். பெற்றோர்களின் ஆசைகளை நிறைவேற்றி மகிழ்வார்கள். அரசியல்வாதிகள் பழுத்த மரத்தில் கல்லெறி விழுவது போல் உங்களை தேவையில்லாமல் விமர்சிக்கக்கூடும். எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் கடமைகளை செய்து கொண்டே சென்றீர்களானால் உங்கள் வெற்றி நிச்சயமாக அமையும். கலைஞர்கள் தங்கள் நிலை உணர்ந்து செயல்படுவார்கள். மக்களிடம் சரிந்து வரும் செல்வாக்கை மீட்டெடுக்க முயற்சிப்பார்கள். அதில் வெற்றியும் காண்பார்கள். எதிர்காலத்திற்கான திட்டங்களை தீட்டி செயல்படுவார்கள். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு நிறைய நற்பலன்களும் குறைவான அசுப பலன்களும் நடைபெறவிருக்கிறது. திறம்பட செயல்பட்டு முன்னேற்றி செல்லவும் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். அவர் அருளாசியை பெற்று உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.